அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியினருக்கு அவர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ரிஷப ராசி இதுவரை 10இல் சஞ்சரித்த சனி பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடம் செல்கிறார். வாழ்க்கையின் பொன்னான காலம் இது. இதுவரை மிகவும் கஷ்டப்பட்டீர்கள். இது இனிமேல் இந்த 2.5 வருடங்கள் தங்களுக்கு பொற்காலம் என்று கூறலாம். அடுத்து புதிய புதிய பதவிகள் வரும். அரசாங்க ஆதரவு உண்டு. கடன்கள் வசூலாகும். என்றைக்கோ கொடுத்த பணம் அனைத்தும் கடன் வசூலாகிவிடும். வேலை வாய்ப்பு உருவாகும். வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைக்கும். வேலை இழந்தோருக்கு வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ், போலீஸ் கேஸ் போன்றவை தங்களுக்கு வெற்றிகரமாக தங்களுக்கு சாதகமாக முடியும். ஏனென்றால் கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான கிரகம் ஜட்ஜ் சனி, நீதி நியாயம் அனைத்தையும் அவர் பார்ப்பார். சிலருக்கு அரசு வேலை கிடைக்கலாம். போட்டித் தேர்வுகள் எழுதி அரசு வேலை பெறலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருப்பீர்கள். பெண்களுக்கு இளமை திரும்பும், அழகாக இருப்பார்கள். ஏற்கனவே எப்படி இருந்தார்களோ அதை போலவே அவர்களுக்கு உடல் நலனில் நன்கு மாற்றம் தெரியும். குண்டாக இருப்பவர்கள் இளைத்து விடலாம். அடுத்து ரிஷப ராசியினருக்கு உத்தியோகம் செய்யும் இடத்தில் பெண்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இடமாற்றம் உண்டாகலாம். அந்த இடமாற்றம் மிக நன்மை அளிக்கும். உயர் அதிகாரிகள் தங்களை தேடி வந்து பாராட்டுவர். அடுத்து ரிஷப ராசிக்கு குரல் வலை சம்பந்தப்பட்டது இந்த இடம். வக்கர சனி 12/7/2025, 27/11/2025, 26/7/2026 முதல் 10/12/26 வரை. அப்போது வக்கரம் அடைந்தாலும் முன்னேற்றம் தான் தங்களுக்கு உண்டாகும். அதிசாரம் ஏற்படும் போது மட்டும் சற்று கவனம் தேவை. 3/6/2027 முதல் 20/10/2027 வரை சனி பகவான் அதிசாரம் அடைவார். அப்போது உடல் அசௌகரியம், உணவு கட்டுப்பாடு, தொழில் வியாபாரம் மந்த நிலை போன்றவை டென்ஷன் உண்டாகலாம். ஆக ரிஷப ராசினருக்கு லாபஸ்தான சனியினால் நன்மைகள் அதிகரிக்கும். ஏற்கனவே குரு ஜென்ம குருவாக இருந்து தொந்தரவு செய்கிறார். வரும் மே 15ஆம் தேதி அவர் 2ஆம் இடத்துக்கு மாறி செல்ல போகிறார். நன்மைகள் அதிகரிக்கும். இதுவரை எவ்வளவு கஷ்டப்பட்டீர்களோ அந்த அளவுக்கு நன்மை சுகம் அடையும். ஏறத்தாழ 28 வருடங்களுக்கு 30 வருடங்களுக்கு ஒரு முறைதான் சனி பகவான் லாபஸ்தானம் செல்வார். புதிய தொழில் தொடங்கலாம்.
நிறைய முதலீடு செய்து தொழிலை விரிவுபடுத்தலாம். ஆக தங்களுக்கு தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. உத்தியோகம் செய்யும் இடத்தில் பெண்கள் பாராட்டப்படுவர். உயர் அதிகாரிகள் தேடி வந்து தங்களை பாராட்டுவார்கள். தங்களை ஆலோசனைகள் ஏற்கப்படும். அரசியலை பொறுத்தவரை நல்ல பெயர், தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். தற்சமயம் தேர்தல் வந்தால் ரிஷபராசினர் எளிதாக வெற்றி பெறலாம். ஒருவேளை சனி பகவான் பிறக்கும் போது அவர்களுக்கு சனி நீச்சமடைந்திருந்தால், சனி நீச்சமடையும் இடம் மேஷ ராசி, உச்சமடையும் இடம் துலாம் ராசி. ஒருவேளை அவர் நீச்சம் அடைந்திருந்தால் மட்டும் கோயிலுக்கு சென்று சில பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். சனியினுடைய பயன் பலன் அதிகரிக்க கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், சுந்தரகாண்ட பாராயணம் செய்யுங்கள். தங்களது கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.